Gotabaya Rajapaksa වන මම.
முன்னாள் பாதுகாப்பு செயலாளரினுடைய உத்தரவின் பேரிலே தான் எக்னலிகொடவை கடத்தி அவருடைய தலையிலே சுட்டு அவரை எருமை தீவிலே புதைத்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் இந்த உண்மைகளை இப்போது தெரிவித்திருக்கின்றார். எனவே எக்னலிகொட விடயம் சார்ந்து இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பணிப்பாளர் இந்த சாணி அபேசேகர் அவர்கள் இப்போது வாக்குமூலம் அளிக்க வருகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த ஊடகவியலாளர் எக்னலிகொட கொலையின் பின்னால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கின் பின்னால் இப்போது பலதரப்பட்ட உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது. ராஜபக்ச குடும்பத்தை சார்ந்த ஒருவர் சிக்கப் போகின்றார் என்ற தகவல்களும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த எக்னலிகொட ஊடகவியலாளர் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற வழக்கு சார்ந்து இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இன்றைய தினம் இந்த வழக்கு அழைக்கப்பட்ட போது கூட இந்த விடயத்திலே முன்னாள், அதாவது இப்போதைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பணிப்பாளரும் முன்னாள் இந்த எக்னலிகொட வழக்கு சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரியுமாக இருக்கின்ற இந்த சாணி அபேசேகரை அவர்கள் இப்போது வாக்குமூலம் வாக்குமூலம் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே சட்டமா அதிபர் திணைக்களம், குறிப்பாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த எக்னலிகொட பிரகீத் எக்னலிகொட என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பனிரெண்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். இன்று வரையிலே அவர் எங்கே என்று தெரியாத நிலை இருக்கின்ற போது அவருடைய மனைவியும் சரி, இந்த சமூக ஆர்வலர்களும் அவருக்கான நீதியை நோக்கி இப்போதும் போராடி கொண்டே இருக்கின்றார்கள். அதனுடைய அதனுடைய அங்கமாக கடந்த காலங்களிலே வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டு அது சார்ந்த விசாரணைகளும் இடம்பெற்றிருந்தது. எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போதைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுடைய அதிகாரியாக இருக்கின்ற பணிப்பாளராக இருக்கின்ற சாணி அபேசேகர் அவர்கள், அத்தோடு இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற ரவி செனிவிரத்ன அவர்கள் தான் போன்றவர்கள் தான் அந்த கால பகுதியிலே பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருந்திருக்கின்றார்கள். அதிலும் சாணி அபேசேகர் அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது இரண்டாயிரத்தி பதினைந்தும் அதற்கு பிற்பட்ட காலங்களிலே என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே இந்த சாணி அபேசேகர் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது குறிப்பாக ஒரு பதினோரு பேர் கொண்ட குழுதான் இதனை செய்திருக்கின்றது. அதிலும் ஒன்பது பேர் இப்போது மிக முக்கியமான குற்றவாளிகளாக, அதாவது பிரதிவாதிகளாக பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒருவர் இந்த கிரிந்தலை என்று சொல்லப்படுகின்ற புலனறுவையிலே இருக்கின்ற இராணுவ முகாம், அதுவும் இந்த புலனாய்வு இராணுவ முகாமினுடைய கட்டளை தளபதியாக இருந்தவர், அதாவது லெப்டினன்ட் கேர்னல் என்று சொல்லப்படுகின்ற தரநிலையிலே இருந்த அந்த இராணுவ அதிகாரி தான் இந்த கொலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர். அதாவது அவருடைய பெயர் இந்த சம்மி குமாரரத்தின என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவ அதிகாரி தான் இந்த கொலையினுடைய மிக மிக முக்கியமான குற்றவாளியாக இருக்கின்றார் என்றும், அவரோடு சேர்ந்து இராணுவ புலனாய்வாளர்கள் எட்டு பேர், மொத்தமாக ஒன்பது பேர் இப்போது இந்த எக்னலிகொட வழக்கு சார்ந்து மிக முக்கியமான பிரதிவாதிகளாக பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றனர். எனவே இந்த விடயத்திலே இந்த விடயங்களை விசாரித்தது யார் என்று பார்க்கின்ற போது இப்போதைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சாணி அபேசேகர. எனவே அப்போது அவர் மிக முக்கிய பொறுப்பிலே இருந்த காலப்பகுதியில், அதாவது இந்த விசாரணை பிரிவின் தலைமை அதிகாரியாகவும் அதனை அதனை மேற்பார்வை செய்தவர் என்ற அடிப்படையிலும் இப்போது அவர் வாக்குமூலம் வழங்கப்படும் வழங்க வேண்டும் என்று சட்டத்தரணிகள் குறிப்பிட்டதற்கிணங்க இப்போது அவர் வாக்குமூலம் வழங்கப் போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த எக்னலிகொட அவர்கள் கடத்தப்பட்டிருக்கின்றார், காணாமலாக காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் இது சார்ந்து பலதரப்பட்ட மர்மமான விடயங்கள் பேசுபொருளாகவே இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த சாணி அபேசேகர் அவருடைய விசாரணைகளின் பேரிலே கிட்டத்தட்ட ஒன்பது இராணுவ வீரர்கள், அதாவது ஒன்பது இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள், இராணுவ புலனாய்வாளர்கள் எட்டு பேர், அதிலே இந்த இராணுவ லெப்டினன்ட் கேர்னல் தரநிலை அதிகாரியாக இருக்கின்ற இந்த சம்மி குமாரரத்தின என்று மொத்தமாக ஒன்பது பேர் இந்த வழக்கிலே மிக முக்கியமான குற்றவாளிகள் என்றும், அவர்களை இந்த குறிப்பாக எக்னலிகொடவை கொண்டு சென்று விசாரித்தார்கள். அவரை விசாரிப்பதற்கு கொண்டு சென்ற முகாம் என்று சொல்லப்படுகின்ற கிரிந்தலை என்று சொல்லப்படுகின்ற பொலனறுவையில் இருக்கின்ற முகாமுக்கு இந்த சாணி அபயசேகர் அவர்கள் கொண்டு சென்று விசாரித்திருக்கின்றார். அந்த விசாரணையிலே தான் இந்த பிரகீத் எக்னலிகொட இரண்டாயிரத்தி பத்து கடத்தப்பட்டிருக்கின்றார். கடத்தப்பட்ட பின்னர் இந்த கிரிந்தலை என்று சொல்லப்படுகின்ற இந்த முகாமுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். இது பொலனறுவை பகுதியிலே இருக்கின்றது, இராணுவ புலனாய்வு முகாம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விசாரிக்கப்பட்ட பின்னர் இந்த பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பு செல்கின்ற வீதியிலே இருக்கின்ற வெலிகந்த என்று சொல்லப்படுகின்ற முகாமுக்கு அவர் அந்த பிரகீத் எக்னலிகொட கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார் என்ற உண்மை வெளிவந்திருக்கிறது. எனவே இந்த கிரிந்தல இராணுவ முகாமினுடைய அந்த கட்டளை அதிகாரியாக இருந்தவர் தான் சம்மி குமாரரத்தின என்று சொல்லப்படுகின்ற நபர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலும் இராணுவ புலான் புலனாய்வாளர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலும் கிரிந்தலை பொலனறுவையில் இருக்கின்ற கிரிந்தலை முகாமிலிருந்து அவரை பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பிற்கு இடை அந்த வீதியிலே இருக்கின்ற இந்த வெலிகந்த என்று சொல்லப்படுகின்ற இராணுவ முகாமுக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு பின்னர் என்ன நடந்தது என்பது தெரியாது என்ற அடிப்படையில் தான் இருந்தது. இதிலே மிக முக்கியமான விடயம், அவர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு விட்டார், அதுவும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது இப்போது உறுதிப்படுத்தப்படுகின்ற அளவிற்கு வந்துவிட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம், இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டு காலப்பகுதியிலெல்லாம் இந்த கடற்படையினுடைய பொறியியல் பிரிவிலே சிப்பாயாக பணியாற்றி கொண்டிருந்த பிரியசாந்த என்று சொல்லப்படுகின்ற அந்த கடற்படை சிப்பாய் இப்போது அவர் தன்னுடைய உயிர் பாதுகாப்பு கருதி புலம்பெயர்ந்து வேறு நாட்டிற்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக நியூசிலாந்திலே அவர் வசித்து வருவதாகவும், அவர் கடந்த ஆண்டினுடைய இறுதி பகுதியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி பகுதியிலே இந்த யூடியூப் சேனல், தென்னிலங்கை யூடியூப் சேனலாக இருக்கின்ற சுதா கிரியேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு நேர் ஒரு ஒரு பிரத்யேகமான பேட்டி ஒன்றை வழங்கியிருந்தார். அந்த பேட்டியிலே அவர் குறிப்பிட்ட விடயமானது, தானும் இந்த எக்னலிகொட கொலை இடம்பெற்ற அந்த குழுவிலே தானும் இணைக்கப்பட்டிருந்தேன் என்றும், குறிப்பாக ஒரு குழு, அதாவது இந்த எக்னலிகொட அவர்களை கண்ணை கட்டி கையை கட்டி ஒரு கருப்பு நிற வாகனத்திலே கொண்டு வந்தார்கள். அந்த குழுவிலே தானும் தானும் இணைக்கப்பட்டேன் என்றும், பின்னர் தான் தான் அந்த எக்னலிகொடவை கொண்டு செல்வதற்கு அந்த படகை ஓட்டி சென்றதாகவும், அவரை ஒரு மூன்று பேர் கொண்ட இராணுவ குழுவினர் அவரை கொண்டு வந்து குறிப்பாக எருமை தீவிலே வைத்து நெத்தியிலே சுட்டு அவரை புதைத்து விட்டார்கள் என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு எக்னலிகொடவை மூன்று முறை சுட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு இராணுவ வீரரும் பிற்பட்ட காலங்களிலே அவர் ஒரு விபத்திலே மர்மமான முறையிலே இறந்து போயிருக்கின்றார் என்பதையும் இந்த பிரியசாந்த என்று சொல்லப்படுகின்ற கடற்படை சிப்பாய் இப்போது, அதாவது கடந்த ஆண்டினுடைய இறுதி பகுதியிலே இந்த ஊடகங்கள், அதாவது இந்த தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு, சமூக வலைத்தள ஊடகம் ஒன்றிற்கு இந்த செய்தியை வழங்கியிருந்தார். இதிலிருந்து ஒரு விடயம் அம்பலமாகின்றது. எக்னலிகொட கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு விட்டார், அதாவது எருமை தீவிலே புதைக்கப்பட்டு விட்டார் என்ற அடிப்படையிலே இந்த பிரியசாந்தவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு முன்னாள் விடுதலை புலிகளினுடைய விடுதலை புலி உறுப்பினராக இருக்கின்ற முரளி என்று சொல்லப்படுகின்ற இந்த சுரேஷ்குமார் அவர்களும் இப்போது இதனுடைய மிக முக்கியமான சாட்சியமாக இருக்கின்றார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த கிரிந்தலை என்று சொல்லப்படுகின்ற புலனறுவையில் இருக்கிற இராணுவ முகாமிலே அவரும் ஒரு காலத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எக்னலிகொடவும் அங்கே வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த காலப்பகுதியிலே தான் இந்த சம்மி குமாரரத்னன் சொல்லப்படுகின்ற அந்த அந்த இராணுவ முகாமினுடைய கட்டளை அதிகாரியாக இருந்திருக்கின்றார். எனவே அந்த காலப்பகுதியிலே தாங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தோம் இந்த இடத்திலே என்பதை இப்போது இந்த விடுதலை புலிகளினுடைய விடுதலை புலி முன்னாள் உறுப்பினரும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே அவருக்கு இப்போது கொலை அச்சுறுத்தல்கள், கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த அப்போதைய அந்த கிரிந்தலை இராணுவ முகாமினுடைய கட்டளை அதிகாரியாக இருந்த இந்த சம்மி சம்மி குமாரரத்னவினால் கடுமையான கொலை அச்சுறுத்தல்கள், கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு இப்போது அது சார்ந்து அவர் சில சில தரப்பை அணுகி அல்லது இந்த விடயம் சார்ந்த தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது, தன்னை அச்சுறுத்துகின்றார்கள் என்று தெரிவித்ததற்கு இணங்க இப்போது நடந்த விசாரணைகளே சம்மி குமாரரத்ன தான் அதற்கு காரணம். பல்வேறு தொலைபேசிகளிலிருந்து அழைப்பு ஏற்படுத்தி இந்த சுரேஷ்குமாரை அச்சுறுத்தி இருக்கின்றார், இந்த வழக்கிலே உண்மையை சொல்லக்கூடாது என்ற அடிப்படையில். இதனால் இப்போது இந்த சம்மி குமாரரத்ன சிறை கைது செய்யப்பட்டு, அதாவது நீதிமன்ற திருகோணமலை நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்பதும் தெரிகின்றது. எனவே இதிலே மிக முக்கியமான திருப்பு முனையாக இருப்பது இந்த சுரேஷ்குமார் அவருடைய வாக்குமூலமும், அதோடு நியூசிலாந்தில் இருந்து கொண்டு பிரியசாந்த கொடுத்த இந்த வாக்குமூலம் என்பது இந்த எக்னலிகொட அந்த கொலை வழக்கிலே அல்லது எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கிலே மிக மிக முக்கியமான சாட்சியங்களாக இப்போது அமைந்திருக்கிறது. எனவே இந்த வழக்கானது இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த வழக்கு சார்ந்து பேசுகின்ற போதுதான் இந்த வழக்கிலே அதுவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே சானி அபேசகர வாக்குமூலம் வழங்கப்பட வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்து சட்டத்தரணி கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். அதை பார்த்துக் கொள்ளலாம் என்று விட்டவர்கள் இன்னும் சானி அபேசகர இந்த வழக்கிலே சாட்சியம் அளிக்கவில்லை என்று சொல்கின்ற போதுதான் இப்போது சட்டமாதிபர் திணைக்களம் சட்டமாதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார், சானி அபேசகர சாட்சியம் அளிக்க தயாராக இருக்கின்றார் என்ற விடயமும் வெளிவந்திருக்கின்றது. எக்னலிகொட கொலை வழக்கானது இன்றும் தீராத ஒரு விடயமாக இருந்து வருகின்றது. பல ஊடகவியலாளர்கள் இப்படி காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அதிலும் இந்த எக்னலிகொட எதற்காக கடத்தப்பட்டார் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஒன்பது கால பகுதிகளில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது அரசாங்கம் செய்த அநியாயங்களை தென்னிலங்கை மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற முகமாக அவர் செயற்பட்டு வந்திருக்கின்றார். அதாவது இந்த அரசாங்கம் செய்த மக்களுக்கு மக்களுக்கு எதிராக செய்த குற்றங்கள், மக்கள் மீது இந்த அரசாங்கம் பிரயோகித்த தங்களுடைய கடும் போக்குவாதத்தை வெளிப்படுத்துகின்ற விதமாக அவர் மக்களுக்கு இந்த விடயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். இதனை அவர் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்படுகின்றார் என்பதை காரணம் காட்டி Gotabaya Rajapaksa தரப்பு தான் அப்போதைய இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் தான் அதனை உத்தரவிட்டார் என்பதை பிரியசாந்தவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அது கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்பது பலருடைய கருத்துமாக இருக்கிறது. அதோடு கடந்த காலங்களிலே கூட ஒரு மக்கள் சந்திப்பின் போது Mahinda Rajapaksa ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். தன்னுடைய தம்பியான கோட்டாபய ராஜபக்சவை எக்னலிகொட வழக்கிலே சிக்க வைக்க பார்க்கின்றார்கள், இராணுவத்தினரை அச்சுறுத்தி கோட்டாபய கோட்டாபயவுக்கு எதிராக சாட்சியம் வழங்கும்படி குறிப்பிடுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த மஹிந்த ராஜபக்சவை குறிப்பிட்டிருந்தார் என்றால் நிச்சயமாக இந்த சானி அபயசேகர தரப்பு, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய இப்போதைய பணிப்பாளராக இருக்கின்ற சானி அபயசேகர தரப்புக்கு ஏதோ ஒரு மிக பெரும் உண்மை தெரிந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் அவர்கள் புலனாய்வு செய்கின்ற போது கோட்டாபய ராஜபக்சவுடைய பெயர் வந்திருக்கின்றது. எனவே அது சார்ந்துதான் அப்போதே இந்த Mahinda Rajapaksa தெரிவித்திருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இந்த ஆட்கடத்தல்கள், குறிப்பாக வெள்ளை வேன் கடத்தலாக இருக்கலாம், திடீரென ஆட்கள் கடத்தப்பட்டு சுடப்படுகின்ற விடயங்களின் பின்னால் இராணுவ புலனாய்வாளர்கள் இருந்தார்கள் என்பது பல காலமாக சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அதன் ஒரு அங்கம்தான் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொலை செய்த விடயமாகவும் இருக்கலாம் என்பது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு மிக மிக முக்கியமான விடயம் அந்த சுதா கிரியேஷன் என்ற யூடியூப் ஊடகத்திலே வழங்கப்பட்டிருக்கின்ற பிரியசாந்த என்று சொல்லப்படுகின்ற கடற்படை சிப்பாயினுடைய வாக்குமூலம் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படியான நகர்வுகள், இந்த விடயத்தில் எப்படியான நகர்வுகள் முன்கொண்டு செல்லப்பட போகிறது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.